ஒரே விஷயமா வந்து காமிக்காமல் ரெண்டு விஷயம் பேரலாக நடந்துகிட்டு இருக்கிறத காமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஒரு பக்கம் மீனா, இன்னொரு பக்கம் தங்கமயில், இவங்களுக்கு என்னென்ன நடக்குதுங்கிறத காமிக்கிறாங்க. முதல்ல மீனாவுக்கு எதிராக மீனாவை கம்பி என்னவே வைக்கணும், அவங்கள ஜெயிலுக்கு தள்ளணும், என்ன வேற அடிச்சிட்டாங்க, அதே சமயத்தை கடையை அடிச்சிட்டாங்கன்னு முடிவு பண்ணி அந்த குமரவேலும் சக்திவேலும் சேர்ந்து பிளான் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆட்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி அவங்க உங்களுக்காக நான் பண்ண மாட்டேனா அப்படின்லாம் சொல்லி லஞ்சம் கொடுக்குற மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு ஆள். அதே மாதிரி வந்து மீனா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஆட்களே வந்து பிறல் சாட்சியாக வந்து மாற்றி சொ சொல்கிறதுக்கு சில பேர், அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிவிட்டு மீடியாவுக்கும் ஃபோன் பண்ணி லோக்கல் சேனல் பெரிய சேனல் எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. இதுக்கு நடுவில் தங்கமயில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து எனக்கு வந்து இப்போ இதுக்கு பெரிய பிரச்சனையாக போகுது, என்னை இப்போ சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னா ஒரு குழந்தைய பெற்றுக்கோங்கிறாங்க அவங்க அம்மா. குழந்தை தான் பெற்றுக்க முடியலையே, பிறக்க மாட்டேங்குதே, ஃபார்ம் ஆக மாட்டேங்குதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது, அது மட்டும் நடந்துச்சுன்னா எப்படியாச்சும் நீ தப்பிச்சிருவ, இப்போதைக்கு இதை பற்றி பேசாமல் இருப்பாங்க அப்படின்னா ஒரு பொய் சொன்னால் பரவாயில்ல, ஒன்பது பொய் சொல்லி வச்சுருக்கோம், ஒவ்வொரு பொய்க்கும் நான் ஒவ்வொரு பொருளையாக பெற்றுக்க முடியும் அப்படின்னா இல்லை, இப்போதைக்கு தப்பிக்கிறதுக்கு வழியை பாருன்னு பேசிகிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. அவங்க கடுப்பாகி நான் எதையும் கேட்க விரும்பலன்னு ஃபோனை வைக்க, அந்த சமயத்தில் இப்போ மீனா கிட்டக்க ஒருத்தர் பேச வர மாதிரி வந்து அப்படியே வீட்டு கனெக்ஷனுக்காக தண்ணி வேணும், அதுக்கு லஞ்சம் வேணாம் கொடுத்துட்றாங்க, அதெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு அந்த ரிசிப்டை கேட்கும் பொழுதே டக்குன்னு அவர் கையில் பணத்தை கொடுத்தோன்னே அவங்க ஷாக் ஆயிடுறாங்க. நேராக உள்ள ஆட்கள் வந்து நீங்கள் கடை லஞ்சம் வாங்கினீங்கிறாங்க. கூட இங்கே இருக்க ஆஃபீஸில் ஒரு ஆளும் அவங்க இப்படி தான் அடிக்கடி வாங்குறாங்க, எங்களையும் வாங்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்கலாம் சொல்ல இவங்க ஷாக் ஆகி நிற்கும் பொழுதே மீடியாலாம் உள்ளே வந்துடுறாங்க. டக்குன்னு அங்கே சக்திவேலும் வந்துடுறாரு. வந்துட்டு சக்திவேலும் குமரவேலும் எங்கள் கடையும் இப்படி தான் அடித்தாங்க, லஞ்சம் கேட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல, நான் அப்படிலாம் பண்ணதில்லை, இவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, நான் வந்து அவங்க இந்த மாதிரி பண்ண எனக்கு ஆதாரமே இருக்குது, இவங்க கடையை இடிச்ச நியாயம்தான்ட்டு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ நீங்கள் லஞ்சம் வாங்கினதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே ஒன்றும் தெரியல. திரு திருன்னு முழிக்கிறாங்க. முழிக்கும் போதே வந்து பார்த்தா கரெக்டாக தங்கமயிலோட அம்மா தான் கால் பண்ணிவிட்டு ஏதோ வந்து வேலைக்கு போ வேலைக்கு போங்கிறாங்க. ஒன்று அவங்களுடைய ரொம்ப ஃபேவரட்டான மருமக, கவர்மெண்ட் வேலை பார்க்குற மருமக லஞ்சம் வாங்கிட்டாலுமே டிவி நியூஸ்லாம் வருதுங்கிறாங்க. அதுக்காக அவங்க வருத்தம் கூட படலை. தன்னுடைய பொண்ணு நகை வச்சிருந்ததெல்லாம் போலின்னும் போது மீனா தான் உடனடியாக வந்து டக்குன்னு வந்து சரி ஓகே அவங்க வாழ்க்கையை கெடுக்க விரும்பலன்னு அந்த உண்மையை மறைச்சாங்க. ஆனால் அவங்களோட வேலை போனது கவலைப்படாத அளவுக்கு கேவலமான ஒரு ஜந்துவாக தான் வந்து மீனா இந்த தங்கமயிலோட அம்மா இருக்காங்க. அவங்க ஷாக் ஆகி வீடியோ பற்றி டிவியை போட அதை பார்த்து கோமதி ஷாக்காக அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. இன்னைக்கு எபிசோடை பற்றி நீங்கள் நினச்சிங்க? மீனாவுக்கு வேலை போயிடுமா? உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள்.